Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
உங்கள் வாழ்வில் காதலுக்கான பிரச்சனையா, கல்யாணத்தில் பிரச்சனையா, வேலைக்கான பிரச்சனையா? 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு 9908165856.
விஜயண்ணா அவர்கள் சீமான் அண்ணா அவர்கள் இணைந்து செயல்பட்டார்கள் என்றால் மாபெரும் வெற்றி கிடைக்கும். ஏன்னா ஆட்சி உட்கட்டமைப்பு உடையவர் சீமான், புகழ் வைத்திருப்பவர் விஜய். இவர்கள் இருவர் இணைவு ஒரு மாபெரும் பலத்தையும் திருப்பு முனையும் கொடுக்கும். ஜோதிட ரீதியாக அவருக்கு 3 கிரகங்கள் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கு. சுக்கிரன், சந்திரன், புதன் மூன்றும் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதால் அவருக்கு நிச்சயம் பிரபலம் என்பது, பிரபல யோகம் என்பது நிச்சயம் ஏற்படும். அதனால விஜய் அவர்களுக்கு அந்த யோகம் உண்டு. சீமான் அவர்களோடு சேரும் பொழுது இன்னும் வந்து பலமாகும். விஜய் அண்ணாவும் சீமான் அண்ணாவும் சேர்றதுக்கு 200% 400% பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து திராவிட கட்சிகளை எதிர்த்ததால, விஜய் அவர்கள் கொள்கை ரீதியாக எதிர்க்கலை என்றாலுமே அவருடைய இமேஜே அதுதான். ஸோ அதனால வேற வழியில் இவங்க ரெண்டு பேரும் தான் சேர முடியும். இருந்தவர் குஷ்பு அவர்கள் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு விஜய் அவர்களுடன் சேர்ந்ததாக கேள்விப்பட்டேன். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து விஜய் அவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மீண்டும் அரசியல் நெடி, பிஜேபி நெடி அரசியல் விஜய் மீது படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். சார், விஜய் அவர்கள் தன்னுடைய கொள்கைகளை பற்றி சொன்னாரா? சொல்லலை. அவர் எந்த மாதிரியான கட்சி? இனமா, மதமா, மொழியா, சாதியா, யாருக்கு சப்போர்ட்டரு யாருக்கு அப்போசிட்டரு தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்மளா விஜயை வந்து சொந்தம் கொண்டாடுறோம். ஏன்னா விஜய் கிட்ட இருக்கிற விரிந்த ரசிகர்கள் கூட்டம்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
தமிழகத்தில் ஒரு புதுசாக ஒரு சக்தி உருவாகிட்டு இருக்கு, ஒரு புதிய ஒரு கட்சி உருவாகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பேச 2026 தேர்தல் நாங்கள் எதிர்கொள்ள போறோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட thalapathy vijay அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
யாரு? ஆமாம், அவர்கள் சீமான் அவர்களுடன் இணைந்து செயல்பட்டால் நிச்சயம் மாபெரும் வெற்றி கிடைக்கும். இது எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கேன். விஜய் அண்ணா அவர்கள் சீமான் அண்ணா அவர்களுடன் இணைந்து செயல்பட்டார்கள் என்றால் மாபெரும் வெற்றி கிடைக்கும். இப்போ சமீபத்தில் தேசிய மகளிர் ஆணை தலைவி, மகளிர் அமைப்பு தலைவி அவர்கள் வந்து செயலாளர், அதில் வந்து இருந்தவர் குஷ்பு அவர்கள் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு விஜய் அவர்களுடன் சேர்ந்ததாக கேள்விப்பட்டேன். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து விஜய் அவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மீண்டும் அரசியல் நெடி, பிஜேபி நெடி, அரசியல் விஜய் மீது படாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
இப்போ விஜய் சைடு, விஜய் பக்கம் வந்து வேறு கட்சியிலிருந்து வருவது, அதை நீங்கள் சொல்வது போல குஷ்பு அவர்கள் பிஜேபி சைட்லேருந்து வருவாங்க. இது மாரி வருவதற்கு விஜய்க்கு எந்த அளவு சார் ஆபத்து ஏற்படுத்துமா, இல்லை எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
மிக கடுமையான ஆபத்தை ஏற்படுத்தும். மெர்சல் படத்தை விஜய் தான் இன்றைக்கி மக்கள் ரோல் மாடலாக வச்சுருக்காங்க. இலவசங்களை உடைப்போம் அப்படிங்கிறது தான் வந்து டிஎம்கே ஏடிஎம்கே விஜயை சொந்தம் கொண்டாட முடியாமல் தவிக்குது. அதே மாதிரி விஜய் ரசிகர்களுமே வந்து ஏன் நாம் தமிழரை சூஸ் பண்ணுறாங்க என்றால் வேறு வழி கிடையாது. இப்போ திராவிட கட்சிகளை வந்து போதுமான அளவு இவர் கிண்டல் பண்ணிட்டார். பிஜேபியும் போதுமான அளவு கிண்டல் பண்ணிட்டார். ஆனால் பிஜேபியும் சளைச்சவங்க கிடையாது. இதே நாம் ஸ்டாலின் ஜாதகத்தில் முதலமைச்சராகிற யோகமே இல்லைன்னு சொன்ன ஹெச் ராஜா தான் ஜோசப் விஜய்னு உங்களுக்கு தருவார். ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லி ஹெச் ராஜா பேசாத பேச்சுகளே கிடையாதுன்னு வச்சுங்க, அது வேறு விஷயம். பட் ஆனால் ஜோசப் விஜய்னு சொல்லி சொன்னார். அப்போது அதெல்லாத்தையும் மறந்துட்டு திரும்ப விஜய் என்ன சேர்ந்துக்க போகிறாரா என்ன? எனக்கு தெரிஞ்சு அவர் இப்படி பண்ணுறது வந்து அவருடைய அரசியல் வீழ்ச்சியை காட்டக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்களுடைய மாசே வந்து குறைந்து கொண்டிருக்கும் பொழுது விஜய் அவர்களுடைய மாசும் குறைஞ்சிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்ப திமுகவிற்கும் விஜய்க்கும் எந்த அளவுக்கு போட்டியா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? வருங்காலத்துல அவர்களுக்கு வந்து நான் ஆளுங்கட்சி நீங்க
சார் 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 டிஎம்கே கூட போட்டிங்கிறதுலாம் ரொம்ப ஓவர் சார்.
இல்ல, இப்ப உதயநிதி ஸ்டாலினும் ஒரு வளர்ந்து வர இல்ல, திமுகவை சார்ந்த உதயநிதி அவர்களும் துணை முதல்வர் முதல்வர் ஆகிற பட்சத்துல வருகிறார் அப்படின்னா மாட்டு சக்தியா தமிழ்நாட்டுல வந்து உருவாகி கொண்டிருக்கிறது விஜய் அவர்கள் தான்.
இப்படி தான் அண்ணாமலையும் சொல்லிகிட்டே இருப்பார்.
ஒரு கட்சி உருவாக்க போற அப்படி வராரு. அப்ப இவர்களுக்கு இடையில்
சீமான் அவர்களோடு சேர்ந்துன்னு சொல்லுங்க.
தனித்து போட்டியாளர் விஜய்க்கு எப்படி
ஏன்னா டிஎம்கேக்கு இப்போ 2-3 ஆப்போசிட்டர்ஸ். யார் யார்? ஒன்று வந்து இது அதிமுக, அவங்க அவங்களுக்குள்ளே ஆப்போசிட்டர்ஸ், அவங்கள விட்டுருங்க. அவங்க யாரும் பாருங்க, ஓபிஎஸ் இபிஎஸ் அவர்கள் வண்டி விட்டு கிளம்பிட்டார், ஓபிஎஸ் அவர்கள் வண்டி கிளம்பி விட்டது, இபிஎஸ் அவர்கள் வண்டி வாசலில் நின்றது. பார்க்குற நம்ம தான் மெண்டல் ஆகணும். ஐயோ பெரிய மகாபாரத யுத்தம் மாதிரியே பில்டப் பண்ணுவாங்க. நீ அவனை போட்டு கொடுத்தா அவன் ஒன்றை போட்டு கொடுத்தான், அவ்வளோதானே. இது ஒரு கதை. இந்த கதைக்கு வேறு இவ்வளோ பில்டப் வேறு. ஸோ அப்போ இதில் சண்டை வேறு, யார் ஃபஸ்ட்டுன்னு. அதனால் வந்து அது அது அப்படி நடந்தது. அதிமுகவுக்கு அடுத்த இதுன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த திமுகவோட எதிர்ப்புன்னு பார்த்தா சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் சொல்லலாம். விஜய் அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டையே முதல்ல தெரிவிக்கலைங்கிறது தான் உண்மை. சார், விஜய் அவர்கள் தன்னுடைய கொள்கைகளை பற்றி சொன்னாரா? சொல்லலை. அவர் எந்த மாதிரியான கட்சி? இனமா, மதமா, மொழியா, சாதியா, என்னதான் அவரோட கட்சியோட அடிப்படை தத்துவம் தெரியாது. யாருக்கு சப்போர்ட்டரு, யாருக்கு அப்போசிட்டரு தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்மளாம் விஜயை வந்து சொந்தம் கொண்டாடுறோம். ஏன்னா விஜய்கிட்ட இருக்கிற விரிந்த ரசிகர்கள் கூட்டம், எங்கடா நமக்கு பர்சன்டேஜ் வந்துடும். சார் நல்லா புரிஞ்சுங்க, இவரோட பெரிய விரிந்த ரசிகர்கள் கூட்டம் உடைய கமலஹாசன் ஜெயிக்கலை, ரஜினிகாந்த் ஜெயிக்கலை. இது மட்டுமே பத்தாது, அரசியல் உட்கட்டமைப்புங்கிறது அரசியல் கட்சிகளுக்கு தேவை. அது இருக்கிற கட்சிகள் ஜெயிக்கும். எனக்கு தெரிஞ்சு விஜய் இப்போ தான் முளைச்சிருக்கு இந்த கட்சி. இதுக்கப்புறம் அது டெவலப் ஆகும்.
தனித்து போட்டியாளர் விஜய் அவர்களுக்கு எப்படி சார் ஜோதிட ரீதியாகவும் சரி, ஒரு பொது மனித வாழ்விலும் சரி, எப்படி சார்
ஜோதிட ரீதியாக அவர் தனித்து போட்டிட்டாலே வெற்றி பெறுவார்.
அவர்?
ஆனால் அது சிஎம் கேண்டிடேட்டாக இல்லை, இன்னொரு கட்சியோடு சேர்ந்து நிறைய தொகுதிகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு அதே பெரிய மிராக்கிள், அதே பெரிய கஷ்டம்.
இல்ல, ஐ மீன் நீங்க சொல்றதை பார்த்தால் வேறு கட்சியோடு இணைந்தா இல்ல தனித்த ஒரு கட்சியை இப்போ தமிழக வெற்றி கழகம் உருவாக்க
தனித்து அவர் நின்னார்னா அவருக்கு எத்தனை தொகுதி? 3லிருந்து 4 தொகுதிகள் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. அவருடைய தீவிர ரசிகர்களெல்லாம் சேர்ந்து பண்ணலாம், அதிகமெல்லாம் முடியாது.
இப்போ விஜயோட அந்த அரசியல் பணி, அது அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது அவரோட ஜாதகத்துல எப்படி சார் இருக்கும்? ஜோதி ரீதியாவே சரி.
ஜோதிட ரீதியாக அவருக்கு 3 கிரகங்கள் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றன. சுக்கிரன், சந்திரன், புதன் மூன்றும் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதால் அவருக்கு நிச்சயம் பிரபலம் என்பது, பிரபல யோகம் என்பது நிச்சயம் ஏற்படும். அதனால் விஜய் அவர்களுக்கு அந்த யோகம் உண்டு. சீமானவர்களோடு சேரும் பொழுது இன்னும் வந்து பலமாகும். ஏன்னா ஆட்சி உட்கட்டமைப்பு உடையவர் சீமான், புகழ் வைத்திருப்பவர் விஜய். இவர்கள் இருவர் இணைவு ஒரு மாபெரும் பலத்தையும் திருப்பு முனையும் கொடுக்கும்.
இப்போ அந்த முதல் கேள்விக்கு நான் திரும்பி வரணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் முதலமைச்சர் அப்படிங்கிற வரும் பட்சத்தில் விஜய் அவர்கள் தனித்தோ அல்லது சீமாவோட கூட்டணி வைத்தோ வரும் பட்சத்தில் எந்த அளவுக்கு சார் இரு கட்சி இருவருக்கும் அந்த ஒரு
ஒன்றும் பண்ண முடியாது சார், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. டஃப் கொடுக்கலாம், அவ்வளோதான். இப்போதைக்கு அடுத்து எதிர்கட்சிங்கிற ஸ்தானத்துலேருந்து அதிமுகவை பின்தள்ளிவிட்டு நாம் தமிழர் ஏற்கனவே பேசப்படும் பொருளாக விட்டது. அடுத்து இப்போ நிரந்தர எதிர்கட்சியாக மாறும். அதுதான் ஃபஸ்ட்டு பாசிபிள். அப்புறம் தான் ஆளும் கட்சியாக மாறுறதெல்லாம்.
இப்போ அடுத்த எலெக்ஷன் வரப்போது 2026 தான் முன் வச்சிருக்கிறது. சீமானவர்களும் அதான் முன் வச்சிருக்காங்க. 2026 நிச்சயமாக ஒரு இலக்கா இருக்கும், நாங்கள் வந்து மாநில கட்சி அந்தஸ்து பெற்றுட்டோம். விஜய் அவர்களும் அதான் முன் வச்சிருக்காங்க. இவர்கள் இரண்டும் சேர்வதற்கு எந்த அளவு சார் பாசிபிலிட்டி இருக்கு அந்த இடத்துல?
விஜய் அண்ணாவும் சீமான் அண்ணாவும் சேர்றதுக்கா 200% 400% பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா எல்லாருமே இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா திராவிட கட்சிகளை எதிர்த்ததால், விஜய் அவர்கள் கொள்கை ரீதியாக எதிர்க்கலை என்றாலுமே அவருடைய இமேஜே அதுதான். அதை வச்சு தான் அந்த மெர்சல் படத்துக்கு அப்புறம் மெர்சல் படத்தில் என்னெல்லாம் காமிச்சாங்களோ அந்த சீன்ஸ் தான் மக்களை அட்ராக்ட் பண்ண வச்சுது. இவர் அரசியல்வாதி ஆக்கணும்னு இவருக்கு என்ன வந்ததோ அதுக்கப்புறம் தான். ஸோ அதனால் இவர் வந்து வேறு வழியில் இவங்க ரெண்டு பேரும் தான் சேர முடியும். அப்படி சேராமல் சம்மந்தம் இல்லாமல் இப்போ குஷ்பு அவர்களை கட்சியில் இணைச்சிக்கிட்ட மாதிரி சம்மந்தம் இல்லாமல் பிஜேபி ஆட்களாக கட்சியில் இணைஞ்சாங்கன்னா விஜய் அவர்கள் சீக்கிரமே அரசியல் முகவரியை இழப்பார்.
விஜய் அவர்களுக்கு தொடக்கத்திலிருந்தே இந்த ஒரு அரசியல் இது இருக்கா, இல்லை இப்பதான் வந்ததா சார் அவருக்கு வந்து?
இல்லை, ஆரம்பத்துலேருந்தே விஜய் மக்கள் நற்பணி மன்றம் தானே, மக்கள் நற்பணி இயக்கம் தான் அவர் வச்சுருப்பார். ரசிகர் மன்றத்தெல்லாம் கலைச்சிட்டு அவர் எப்பயோ வந்து ஈவன் அவர் தந்தை சந்திரசேகர் அவர்கள் வந்து அப்பயே சொல்லியிருந்தார் கட்சி துவங்குறதுக்கு. அப்போ விஜய் அவர்கள் தான் வந்து தடுத்தார், இல்லை அதில் கட்சியெலாம் ஒன்றும் வேண்டான்னு. எனக்கு தெரிஞ்சு 2018-19 அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
இப்போ விஜய் அவர்களுக்கு வந்து நிறையா யூத் சப்போர்ட்ஸ் இருக்குது, அதை தாண்டி குடும்பங்களை சார்ந்த சப்போர்ட்ஸும் நிறையா இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு வீட்டில் ஒரு விஜய் ரசிகர்களாச்சும் இருக்கிறாங்க, அவங்களோட அப்பாவாச்சும் சரி அவங்க அம்மாவாச்சும் சரி. இதை எப்படி சார் கொண்டு போகிறது அரசியல் ரீதியாக? அவர் எப்படி உபயோகப்படுத்த?
இது அரசியலாக கன்வெர்ட் ஆகவே ஆகாது சார். காரணம் என்ன, அப்படி கன்வெர்ட் ஆகிருக்கணும்னா அனிருத் அந்த பாட்டில் எழுதியிருப்பார், உங்கள் அப்பன் விசில கேட்டவன் எழுதியிருப்பார். அது தெரிஞ்சு எழுதுனாங்களா எப்படி எழுதுனாங்கன்னு தெரில. ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்த் எங்கள் அப்பாவோட விசிலில் கேட்டதுலேருந்து ரஜினிகாந்த் இருக்கார். ஆனால் அவரால் அரசியலில் சிஎம் ஆக முடியல. ஏன் ஆக முடியல? அதையும் தாண்டி தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னென்னா, இங்கே முருகனை கும்பிட்றதும் இவங்க தான், பெரியார் படத்துக்கு மாலை போடுறதும் இவங்க தான். ஸோ தமிழக மக்கள் வந்து பெரியாரையும் ஹேண்டில் பண்ணுவாங்க, முருகனையும் ஹேண்டில் பண்ணுவாங்க. தமிழக மக்கள் இரண்டு மாறுபட்ட ஆன்மீகமும் உங்களுக்கு தெரியும், பகுத்தறிவும் உங்களுக்கு தெரியும். பகுத்தறிவுங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபி எப்படி நினச்சிக்கிறாங்கன்னா, தமிழக மக்கள் பகுத்தறிவுவாதிகள், அதாவது கடவுள் மறுப்பு கொள்கைன்னு ஒன்று இருந்ததாலேயே தமிழக மக்கள் வந்து மிக பெரும் ஒரு என்ன சொல்கிறது வீக்னஸான ஆட்களாக கருதப்படுகிறார்கள். ஆனால் இவர்கள் பகுத்தறிவு என்று சொல்லுவதே சாதிக்கு எதிரான சித்தாந்தம், மதத்துக்கு எதிரான சித்தாந்தம், நான் எவ்வகையிலும் இன்னொருவனுக்கு குறைந்தவன் அல்ல எனும் சித்தாந்தம்.
அதனால தான் சனாதனத்தை எதிர்த்து இவங்க போராடுறாங்க. இதை தான் பிஜேபி புரிஞ்சுக்க மாட்டேங்குது. அது ஏன் சாமி வேண்டாங்கிறீங்க? சாமியை வேண்டான்னு எவன் சொன்னான்? ஜாதியை வேண்டான்னு சொல்கிறோம்.
விஜய் அவர்கள் அரசியல் களத்துக்கு வரும்பொழுது யாருக்கெல்லாம் சார் பாதிப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றும் ஆகாது. ஆரம்பத்தில் இவரோட புகழை வச்சு பயன்படுத்திக்கிட்டு எதிர்கட்சியாக யாரோ ஒருத்தர் ஆக போகிறாங்க. அது வலுவிழந்த அதிமுகவாக இருக்கலாம், நாம் தமிழராக இருக்கலாம், யாரோ ஒருத்தராக இருக்கலாம்.
விஜய் அவர்கள்
அவங்க அதிமுகவுக்கே இப்போ சப்போர்ட் தேவை. ஏன்னா இப்போ எது அதிமுகன்னு அதிமுககாரங்களுக்கே தெரில, யார் தலைவருங்கிறதும் தெரியல. 19வது செயற்குழுக்கு அப்புறம் தான் அது ஒரு ஃப்ரீஸ் ஆகி ஃப்ரேம் ஆகும். அது வரைக்கும் கஷ்டம். டிஎம்கேவே தொடவே முடியாது சார் அடுத்த 5 வருடத்திற்கு.
அடுத்த 2026
26லேருந்து 5 வருடத்துக்கு தொடவே முடியாது. அதுக்கப்புறம் மேபி ட்ரை பண்ணலாம். இளைஞர்களுடைய தலைமுறை அப்போ தான் ஆரம்பிக்குது.
2026 யார் சார் சாதகமாக இருக்கக்கூடும்?
கண்டிப்பாக உதயநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர் ஆவார். 200%. இதில் மாற்று கருத்தே இல்லை.
இன்னும் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு தடவை தான் ஆட்சி அமைச்சிருக்காரு. இன்னும் இரண்டாவது தடவை ஆட்சி அமைப்பதற்கு அவருக்கு
மு க ஸ்டாலின் அமைக்கணும்னு இல்லையே. திமுக நிறைய தடவை 5 முறை அரசு கட்டில் ஏறிய ஒரே பெருமை திமுக தானே சேரும். மைனாரிட்டி திமுக மைனாரிட்டி திமுகன்னு என்ன தான் கிண்டல் பண்ணாலும் 5 முறை முதலமைச்சராக இருந்த ஒரு தலைவர் யாருன்னா கலைஞர் கருணாநிதி தான். இதுவரை தோற்றதே கிடையாது, ஒரு தொகுதியில் கூட தோற்றதே கிடையாது. ஜெயலலிதா கூட நிறைய தடவை தோற்றிருக்காங்க, ஆனால் இவர் தோற்றதே கிடையாது. அதனால் அந்த ஃபேம், அந்த புகழ் போதுமே. இப்போ நீங்கள் டிஎம்கே வேட்பாளராக இருக்கீங்க அப்படின்னா டிஎம்கே வேட்பாளருங்கிற புகழே போதும், நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அந்தளவுக்கு அவங்க பேர் எடுத்துட்டாங்க.
விஜய் அவர்களுக்கு வந்து வரார் இப்போ இல்லை, எதிர்காலத்தில் வச்சு ஆட்சி அமைக்க கிடையாது. அவருடைய ஜோதிடத்தில் அது வாய்ப்புகள் இருக்கா? அவர் வந்து ஆட்சி அமைச்சு முதலமைச்சர் ஆகிறதுக்கான?
200% வாய்ப்பு இருக்குது. 2031க்கு அப்புறம், இப்போ கிடையாது. 2026 நாம் தமிழருடன் சேர்ந்தாருன்னா வலுவான எதிர்கட்சியாக மாற வாய்ப்பு இருக்கிறது. 2031 அவர் சிஎம் ஆன அதுக்குள்ளே அரசியல் கட்டமைப்பு அரசியலில் நிற்கிறாரா பார்ப்போம். இப்போ விஜய் வந்து தன்னோட கொள்கைகளை என்ன சொல்கிறாருங்கிறத வச்சு தான் இது விஜய்க்கு நல்லதான்னு சொல்லணும். தமிழக மக்களுக்கு முற்றிலும் பிடிக்காத கொள்கையை இவர் சொன்னார் அப்படின்னால் அது விஜய்க்கான கடுமையான வீழ்ச்சி. நல்ல வேலை ஆன்மீக அரசியலை மட்டும் விஜய் கையில் எடுத்துட்டாருன்னா இதுக்கு விஜய் சினிமாலே இருந்திருக்கலாம். அவ்வளோதான் என்னோட கருத்து. ஆனால் பிஜேபிக்கு பக்கம் விஜய் போனால் இருக்கிறமான மரியாதையும் போயிடும்.
ஓகே சார், உங்கள் கருத்துக்களை பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
உங்கள் வாழ்வில் காதலுக்கான பிரச்சனையா, கல்யாணத்தில் பிரச்சனையா, வேலைக்கான பிரச்சனையா? 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு 9908165856.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.